அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. It means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களே நமக்காக துவா செய்கிறாங்க. பிற மலக்குமார்களுடைய துவா வேணும் அப்படின்னா பிறருக்காக துவா செய்கிற வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு அமல் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த துவா ஓதணும் அப்படின்னா நாலாவது வானத்தில் உள்ள மலக்கே நமக்கு வந்து உதவிக்கு வருவாங்களாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு துவா தான் இந்த துவா. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த ஒரு துவாவை சிதறிய முத்து, இது இடம்பெற்றுள்ள நூல் வந்துட்டு ஹயாத்து சஹாபா அப்படிங்கிற ஒரு நூல். நான் வந்துட்டு இது சிதறிய முத்துக்கள் அப்படிங்கிற ஒரு நூல்லையும் இது இருக்குது. இதை பார்த்து நான் வந்து என்னோடய தேவை, எனக்கு எப்போல்லாம் ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு தேவை ஏற்படுது, இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் வருது, அப்போல்லாம் இதை நான் ஓதியிருக்கேன். மாஷா அல்லாஹ் நிஜமாகவே எனக்கு வந்து பலன் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் இதை நான் ஓதி எனக்கு கபுலாகாத துவா அப்படிங்கிறதே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துவா அப்படின்னா இந்த துவா. இந்த எப்படி நம்மளுக்கு வந்து இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அதெல்லாம் ஓதுன ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் தெரியுமா? நம்ம துவா வந்து கண்டிப்பாக வந்து அல்லாஹ்விடத்துல கபூலாகும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த திக்ருகள்லாம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திக்ர். அது மாதிரி இந்த துவாவும் ஓதணும் அப்படின்னா இது நிஜமாகவே நான் அப்படி இது பண்ணிட்டு தான் ஓதுவேன். கண்டிப்பாக எனக்கு வந்து இதன் மூலம் ஒரு விடை கிடச்சிரும் அப்படின்னு ஓதுவேன். மாஷா அல்லாஹ் என்னோடய ரப்பு வந்து எனக்கு கொடுத்துருவான். அது மாதிரி நீங்களும் முழுமையான ஒரு நம்பிக்கை வச்சு உங்களுக்கு எப்போல்லாம் சோதனை வருதோ, எப்போல்லாம் உங்களுக்கு தேவைகள் இருக்கோ அப்போ வந்துட்டு இந்த ஒரு துவா ஓதுங்க. தோ ஒரு நாலு ரக்கா தொழுது துவா ஓதணும். இன்ஷால்லா நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்துட்டு ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு சஹாபி, அவரோட பேர் வந்து அபு மியலக், அவர் வந்து ஒரு வியாபாரியாக இருக்கார். அப்போ அவர் வந்து தன்னோட பொருளை வந்து வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது, அவர் வியாபாரியாக இருக்கும்போதுமே அவர் வந்து சரியான வணக்கசாலியாகவும் அல்லாஹ் மேலே இறையச்சம் உடையவராகவும் இருக்கார். அப்போது ஒரு தடவை வந்துட்டு அவர் பிரயாணத்தில் இருக்கும்போது வழியில், அதாவது ஒரு பொருட்கள் வியாபார பொருட்கள்லாம் ஏந்திட்டு போகும்போது வழியில் வந்துட்டு ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க ஒருத்தவங்க என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு பெரிய வாளை வச்சுக்கிட்டு கொள்ளைக்காரன் அவரை வந்து வழிமறிக்கிறான். அப்போ இவர் சொல்கிறாரு, என்னோடய பொருட்கள் தானே உனக்கு வேணும், நான் வேணா உன்னோட பொருட்களை வச்சிடுறேன் அப்படிங்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை பொருட்களும் எனக்கு வேணும், நான் உன்னை கொலையும் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதுக்கு சொல்கிறாரு, அப்போ வந்து சரி அப்போ நான் வந்து ஒரு நாலு ரக்கா தொழுதுக்கிறவா கொஞ்சம் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறார், நீ எவ்வளோ வேணாலும் தொழுதுக்கோ அப்படின்னு சொல்கிறான். உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒளி செஞ்சுட்டு தொழுதுட்டு நாலு ரக்கா தொழுகிறாரு. தொழுதுட்டு இந்த துவா வந்து ஓதி கேட்குறா. இந்த துவாவை மூன்று முறை ஓதி கேட்குறாரு. உடனேயே ஒரு அங்கே வந்து ஒரு ஈட்டியோட தன்னோட தன்னோட கையில் ஈட்டை ஏந்தினபடி குதிரை மேலே ஒருத்தவர் உட்கார்ந்துட்டு வராரு. அவர் வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட ஈட்டியை வச்சு அந்த கொள்ளைக்காரனை குத்தி கொன்னுட்டு அந்த சஹாபியின் பக்கம் வந்து பார்க்குறாரு. அவரிடம் வந்து நீங்கள் யார் அப்படின்னு இந்த சஹாபி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, உங்களின் மூலமாக அல்லாஹ் எனக்கு உதவி செய்துள்ளானே, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாரு அந்த சஹாபி. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் தான் நாலாவது வானத்தில் உள்ள மலக்கு. நீங்கள் முதல் தடவை இந்த துவாவை ஓதுன போது வானத்தோட கதவு தட்டப்பட்டு நடுங்கிய கதவுகள் வந்து நடுங்கிய சத்தத்தை நான் கேட்டேன். ரெண்டாவது தடவை ஓதுன போது வானத்தில் உள்ளவங்க வந்து கூச்சலிடுறதை நான் கேட்டேன். மூணாவது தடவை இதை ஓதுன போது இது வந்து சிரமத்தில் சுக் சிக்கியுள்ள ஒருவரோட துவா அப்படின்னு ஒருவர் சொல்கிறத நான் கேட்டேன். உடனே அல்லாஹு தாலாவுடன் அந்த மனுஷனை வந்து கொலை செய்யும் பொறுப்பை எனக்கு வந்து உடனே நான் அல்லாஹு தாலாவோட அந்த மனுஷனை கொலை செய்கிற பொறுப்பை எனக்கு கொடுக்குமாறு நான் வேண்டினேன். உடனே வந்துட்டு அல்லாஹ் வந்து எனக்கு கட்டளையிட்டான். அதுக்கு பின் அதுக்கப்புறம் அந்த மேலும் அந்த வானவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்கிறேன். யார் ஒழு செஞ்சுட்டு நான்கு ரக்காத்துகள் தொழுது இந்த துவாவை கேட்குறாங்களோ நிச்சயம் அவருடைய துவா ஏற்கப்படும். அவர் துன்பத்தில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த துவா என்ன அப்படின்னா, யா வதூத் யாதல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலல் லிமா யுரீத் அஸ் அலுக பி இஸ்ஸதிகல் லதி லா துராமு வ முல்கிகல் லதி லா யுலாமு வ பி நூரிகல் லதி மல அர்கான அர்ஷிக அன் தக்ஃபீனி ஷர்ர ஹாதல் லிசி யா முஈசு அகிஸ்னி. யா வதூத் யாதல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலல் லிமா யுரீத் அஸ்அலுக பி இஸ்ஸதிக லதி லா துராமு வ முல்கிக லதி லா யுதாமு வ பிநூரிக லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபீனி ஷர்ர ஹாதல் லிசி யா முஈசு அகிஸ்னி. அவருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அன்பாளனே, கண்ணியமான அரசின் அதிபதியே, நாடியதை செய்யக்கூடியவனே, குறைவுபடாத உனது கண்ணியத்தை கொண்டு கேட்கின்றேன். அழியாத உனது அரசாட்சியை கொண்டு கேட்கிறேன். உனது சிம்மாசன பகுதிகளை நிரப்பிவிட்ட உனது பிரகாசத்தை கொண்டு கேட்கிறேன். இந்த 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 இடத்துல அந்த இந்த இது வந்து இந்த திருடனின்னு இவங்க ஓதியிருப்பாங்க.
நம்ம வந்துட்டு எந்த நம்மளுக்கு தேவையோ அதை வச்சு அந்த இதை வச்சு நம்ம இங்கே இங்கே கொண்டு வரணும். இப்போ நம்ம ஒரு நோயை விட்டு பாதுகாப்பு தேடுறோம்னா, இந்த நோயின் தீங்கை விட்டும் எனக்கு போதுமானவனாகி விடு, காப்பாற்றுபவனே என்னை காப்பாற்று. இது நம்ம ஒரு கடன் தேவையாக இருந்தோம்னா, இந்த கடனின் தீங்கை விட்டும் நீ எனக்கு போதுமானவனாகி விடு, காப்பாற்றுபவனே என்னை காப்பாற்று இப்படின்னு ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் இருக்காரமேன்னு துவா செஞ்சு பாருங்கள். உங்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் அவ்வளோ சீக்கிரமாக கபூலாகும். அதை கண் கூட பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் மேலே முழுமையான நம்பிக்கை வச்சு அதிகப்படியான ஈமானோடையும் இறை எச்சத்தோடையும் இந்த துவா வந்து கேட்டு பாருங்கள். துவா கேட்கும்போது மனசில் ஒரு ஓர்மை, தெளிவான ஓர்மை வைங்க. என்னோடய ரப்பு நிச்சயமாக என்னை கைவிற்ற மாட்டான், இந்த துவாவின் மூலமாக கண்டிப்பாக என்னோடய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற ஒரு தெளிவான நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த துவாவுடைய பலன் கண்கூட பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை மாறும். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். ஆஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.